தம்பிக்கும் சாய்க்கும் மட்டும்தான் லீவு. எங்கள் ஹஸ்பண்டு பொண்ணெல்லாம் ஆஃபீஸ் போயிட்டாங்க. பொண்ணு ஆஃபீஸில் ஏதோ ஃபங்க்ஷன் சொல்லிவிட்டு அவங்க லஞ்ச் வேணான்ட்டாங்க, அங்கே போய் நான் பார்க்குறேன்னு. மற்றபடி எங்கள் ஹஸ்பண்டுக்கு மட்டும் கொஞ்சம் சாம்பார் சாதமாக கொடுத்தேங்க. இந்த சாதம் வந்து ஒரு பிசிமில்லா பாத்து ஸ்டைலில் நான் சாப்பிட வச்சுக்கிட்டேன். ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த பொடியெல்லாம் போடாமல் பருப்பு அரிசி ஒரு முக்கால் டம்ளரு, கால் டம்ளருக்கு இல்லைன்னா ஒரு முக்கால் டம்ளருக்கு குறைச்ச. Good morning, good morning Jayanthi, good morning. ஒரு முக்கால் டம்ளரு அரிசி, கால் டம்ளரு துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் காய்கறிகள்லாம் போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும், மஞ்சத்தூள்லாம் போட்டு. அப்புறமா புளி தாளித்து கடுகு இதெல்லாம் தாளிச்சிக்கிட்டு புளியை ஊற்றி அதில் காரம்லாம் நம்ம போடுற காரம்லாம் போட்டு அதுக்கப்புறமா தேவையானதை ஊற்றி அப்படியே பிசைஞ்சிக்க வேண்டியது தானே. ஏன் காய்கறி பருப்பு அரிசி சாதம் அதில் இருக்கிற வசி. அதுக்கு தொட்டுக்க வந்து இந்த வெண்டைக்காய் ஃப்ரை தாங்க பண்ணேன். எல்லா மாவும் வந்து எண்ணெயில் தான் இறங்கிக்கிட்ட தவிர வெண்டைக்காவில் நல்லா உள்ளே வந்து ஒட்டி வரல. அதனால் அப்படியே ஒரு இது போட்டோன்னே நிறுத்திட்டேன். இந்த மாவு தான் கலந்து வச்சு சேர்த்து போட்டேன். இதில் தண்ணி தான் இருக்குது. அவங்களுக்கு மட்டும் வெண்டைக்காய் ஒரு ஃப்ரை பண்ணி கொடுத்து விட்ருக்கேன். இது வந்து அந்த சாதத்துக்கு கரைச்ச புளி தண்ணியிலே கொஞ்சம் இஞ்சி பச்சை மிளகா போட்டு புளி இஞ்சி மாதிரி பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி இந்த கூழ் செஞ்சுருக்கேன். இது வந்து வெறும் ராகி மாவு கிடையாதுங்க, எல்லாம் மிக்ஸ் பண்ணி அரைச்ச மாவு. கம்பு, அது என்ன பார்லி அரிசி எல்லாமே, ராகி நிறைய இதெல்லாம் போட்டு கொள்ளு டக்கு டக்கு டக்குன்னு. அப்புறம் வந்து இந்த இடம் வந்து எதுக்கு வச்சுருக்கிறேன்னா, நம்ம ஐயப்பனோட நம்ம அதை வந்து இந்த மேலே தூக்கி வச்சுருவோம். அவங்களோட அந்த ஐயப்பன் ட்ரெஸ்ஸுங்களோட அதையும் ஒரு போர்வையில் சுற்றி பேக்காக வச்சு மேலே வச்சுருவோம். அந்த இடத்துல வந்து இப்போ இந்த இடத்துல வந்து அந்த ஐயப்பனை வருஷம் வருஷம் எடுத்து வெளியில் வைக்கிற ஃபோட்டோ வந்துடும். அதுக்காக தான் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அவங்களுக்கு தேவையான சந்தனம் இதெல்லாம் வச்சுருக்கேன். பச்சை கற்பூரம், இந்த மாலை வந்து அவங்க எந்த மாலை போடுவாங்கன்னு தெரியல. இந்த மாலையும் இருந்தது. சரி பச்சை கற்பூரத்தோட இந்த மாலையும் எடுத்து வச்சுருக்கேன், நல்லா வாசனையாக இருக்கும்னு. இது வந்து இது நல்லா வந்து ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ண சந்தனம் பவுடரு. இவங்க வந்து அதை நெத்தியில் வச்சுக்கலான்னு இதையும் இதில் வச்சுருக்கிறேன்.
அதை வேணால் ஒரு பாக்ஸில் கொட்டி வைக்கணும். மற்றபடி இப்படி தாங்க கொஞ்சம் இந்த இடத்துல குறைச்சி, எதுவுமே குறைக்கவே முடியல. இப்படி தான் இப்போதைக்கு நேத்தி உக்காந்து உக்காந்து நைட் வரைக்கும் இந்த அளவுக்கு தான் என்னால் செய்ய முடிஞ்சிருக்கு. இது வந்து இந்த சில்லறை காசுங்க வந்து எப்போதுமே வந்து இந்த இது என்ன மூளை, வட மேற்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், வடகிழக்கு வடமேற்குலாம் இந்த மாதிரியான நம்ம வந்து செல்வங்கள்லாம் வச்சுக்கிட்டால் நல்லதுமாங்க. நான் வந்து எப்போதும் வந்து வெந்தயம், மிளகு இன்னும் என்னமோ போட்டு ஒன்று கட்டி வைப்பேன். ஆனால் சிலவங்க வந்து இந்த வசம்பெல்லாம் கூட போட்டு வைக்க சொல்லுவாங்க. என்னமோ எல்லாங்க ஒரு நம்பிக்கை தான். அதுக்கப்புறம் வந்து இந்த முழு பாக்கில் வந்து வச்சுக்க சொல்லுவாங்க. எல்லாம் இதுலேயும் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்து இன்னும் வந்து நம்ம அப்படியே இருந்ததை சுத்தம் பண்ணி தொடச்சி இந்த பாக்ஸில் வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம இன்னமும் வேறு இதில் எடுத்து வைக்கணும். படம் இல்லாமல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சாச்சு. இந்த பக்கம் கொஞ்சம் எதுக்க வந்து இப்படி எல்லாம் வச்சுருப்பாங்க தலை ஜாமான்லாம், அதெல்லாம் இந்த பக்கம் வைக்க. இங்கே வந்து எதுவுமே நம்மளுக்கு ஸ்டாண்டு மாதிரி இல்லாத வசி நான் அப்படியே தனியாக கொஞ்சம் கீழே வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஜாமாங்க இதெல்லாம் இது உள்ளே இருக்குது, இதெல்லாம் வேறு எடுத்து வைக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று செஞ்ச வேலைங்க இவ்வளவு தான் முடிஞ்சிருக்கு. இந்த இதெல்லாம் கூட தண்ணியிலலாம் கழுவ முடியாதுன்னு நல்லா இந்த லைட்டெல்லாம் துணி போட்டு நல்லா தொடச்சிருக்கேன். ஒவ்வொன்றா தான் நேற்று அன்னைக்கு வந்து கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். Srisai shorts good morning, good morning, தேங்க்யூம்மா, thank you. Like போட்டிங்க, thank you. அப்புறம் என்ன, அவ்வளோதான். நேற்று ஃபுல் வேலை இதே தாங்க நடந்துச்சு. கொஞ்ச நேரம் செய்கிறது வந்து அப்புறமா உட்கார்றது, அப்புறம் செய்கிறது, அப்புறம் இடையில வந்து என்னென்னா வாஷிங் மிஷின் போட்டு மாடியில் போய் துணியை காய போட்டுட்டு வந்தேன். அப்புறம் வேறு எந்த சமையல் வேலையெல்லாம் ரொம்ப நேற்று எதுவுமே செய்யலை. ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த பூஜா ரூம் க்ளீனிங் தான். நாளைக்கு தான் வந்து நான் டிமார்ட் போய் இந்த கீழே இருக்கிற இந்த கூடைக்கு வந்து கொஞ்சம் வந்து ஃப்ளவர்ஸ்லாம் வாங்கிட்டு வரணும். கொஞ்சம் தேவையான பொருட்களையும் வாங்கிட்டு வரலான்னு இருக்கேன்.
மற்றபடி என்ன வேலை செஞ்சேன், அவ்வளோதான். நேற்று வந்து கொஞ்சம் ரொம்ப என்னமோ ஏதோ ஒன்று நம்மளுக்கு ஒரு அப்பப்போ வந்து இந்த ஸ்டமக் அப்செட் மாதிரி ஏதாச்சும் ஒன்று வந்துடுது. என்னமோ நான் வந்து பெருசாக அப்படியே நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்றது மாதிரி அது ஏன் தான் இந்த வெஜிடேரியனுக்கு கூட இப்படி வருமா என்னன்னு எனக்கு தெரியல. சரி ஏதோ ஒன்று, அதனால் நேற்று நான் வந்து கிளாஸுக்கு கூட போகவே இல்லை. ஒரு டோலா 650 எடுத்து போட்டுக்கிட்டு அப்படியே, ஆனால் படுக்கலாம் இல்லை, அப்படியே மெதுவாக உட்காந்து உட்காந்து இந்த வேலைகள்லாம் செஞ்சேன். எங்கள் பொண்ணு கூட வந்து திட்டினாங்க, நீ வந்து டோலாவை போட்டுக்கிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கிறத விட்டுட்டு ஏன் இதை ஒழிச்சிக்கிட்டு இருந்த அப்படின்னு. ஏன்னா நாள் வந்து ஓடிட்டுங்க. அதுக்கப்புறம் ஐயப்பனை நம்ம இங்கே இறக்கிட்டோன்னா அதுக்கப்புறமா எதையுமே நம்ம சுத்தம் பண்ணக்கூடாது. அதனால தான் இன்றைக்கே வந்து நான் எப்படியோ அந்த மாத்திரையை போட்டுக்கிட்டு சாமியை சரணம் ஐயப்பான்னு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நைட்டு வரைக்கும் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் திஷ்டி கழிச்சிட்டு சாப்பிட்டு படுத்தேன். எல்லா வெள்ளிக்கிழமையுமே வீட்டுக்கு வந்து திஷ்டி எடுங்க. குறிப்பாக வந்து பிள்ளைங்களுக்கு, வெளியில் விட்டு வரவங்களுக்கு எல்லாருக்கும் மறக்காமல் திஷ்டி எடுத்துருங்க. இது வந்து சயின்ஸ் பிரகாரமே சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அது வந்து ஒரு மூட நம்பிக்கை மாதிரியெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம நம்பிக்கையோடு அதை செஞ்சிங்கன்னா அதுக்குண்டான ஒரு நல்லது நிச்சயம் நமக்கு தெரியும். இந்த சோஃபா மேலே ஒரு ட்ரெஸ் இருக்குது பாருங்கள். நாளைக்கு வந்து சாய் ஸ்கூலில் வந்து வீவான்னு ஒரு செலிப்ரேஷன், ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது. அதுக்கு ஏதோ இவன் ட்ரெஸ்ஸு நாடகத்தில் இருக்கிறான்னு கொடுத்துருக்குறாங்க. ஜிப்பா மாதிரி இருக்குது. அது சாயந்தரம் நாளைக்கு எங்களெல்லாம் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நாங்கள் வரலன்னு சொல்லியிருக்கோம், போகிற மாதிரி இல்லைன்னு. ஏன்னா அங்கே ரொம்ப வந்து நைட்டு, அதுவும் 5:30 to 8 o'clock. சரி, அந்த டைமில் போய் இந்த குளூரில் அங்கே இருந்துக்கிட்டு நம்ம மாறி படுத்துட்டாங்க. அவனுக்கே இங்கே குளிர் தாங்கலை. கீழே இருந்து இப்போ போய் மேட் மேலே ஏறி படுத்துக்கிட்டான். நாங்கள் வரலன்ட்டோம். எங்கள் பொண்ணு காலேஜ்லேயும் ஃபங்க்ஷன் நடக்குது. அதனால் என்ன செய்கிறது? சரி, அவங்களும் அங்கே போயிட்டு அதுக்கப்புறமா இங்கே பையனோட ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கும் வரணும். எல்லாம் எப்படி மேனேஜ் பண்ண போகிறாங்கன்னு தெரில. வேறு என்ன, அவ்வளோதான். மண்டே அன்னைக்கு ஐயப்பன் இது மாலை போட்டு பூஜைகளை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். சாமியே சரணம் ஐயப்பா. வேறு என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் என்ன சமையல் பண்ணீங்க, சாப்பிட்டீங்களா?
வேறு என்னது, அவ்வளோதான் இன்னைய வேலைகளை. இன்றைக்கி எங்கள் வேறு வந்து இப்போ வந்து கிச்சனில் கப்போர்டெல்லாம் கொஞ்சம் அந்த கார்னர் அந்த ஸ்டாண்டு பண்ண வச்சுருப்பேன்னா அதெல்லாம் கழுவி வச்சது அப்படியே இருக்குது. அதெல்லாம் எடுத்து மாட்டி அங்கே அந்த ட்ரேலேருந்து அந்த பார்த்த அந்த பொருட்கள்லாம் எடுத்து மேலே வைக்கணும். ஓகே ஜெயந்தி, சாமியே சரணமையப்பா. திங்கக்கிழமை மாலை போடுறாங்க அண்ணன். ஜான்வரி வந்து 4th R 5thன்னு நினைக்கிறேன். சண்டே வரும்னு நினைக்கிறேன். சண்டே கிளம்பி மண்டே மார்னிங் திரும்ப அகெயின், அதுவும் மண்டே தான் திரும்பவும் முடி கட்டுறாங்க. அதான் என்னன்னு தெரில, எப்படி போக முடியுது வர முடியுதுன்னு ஒன்றும் தெரில. நான் மட்டும் போகலான்னாலும் திரும்பி ரிட்டர்ன் வரப்போ அவங்க அப்படியே மலைக்கு போயிடுவாங்க, நான் வரணும். சரி, என்னமோ யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஐயப்பனோட சொல்லுவாங்கள்ல, நம்ம நினைக்கிறத விட கடவுள் நம்மளை நினைக்கணுன்னு. கடவுள் நிச்சயம் நினச்சி அழைச்சாருன்னா அந்த குடுப்பனை இருந்ததுன்னா முடி கட்டுறதுக்கு போவோம். வேற என்ன, இன்றைக்கி சனிக்கிழமையும் ஸ்கூல் வச்சுருக்காங்க போல இருக்குது. ட்ரம்மு போட ஆரம்பிச்சிட்டாங்க. மணி கரெக்டாக 9. ஆமாம் ஜெயந்தி, நம்ம வந்து ஒவ்வொரு வருஷமும் இப்போல்லாம் ரொம்ப போகவே முடியறதில்ல. ஒன்று வந்து நாட்கள் வந்து இடைஞ்சலாக போயிடுது, ஏதோ ஒன்று. ஆனால் போன வருஷம்லாம் அண்ணன் வந்து வீட்டில் இருந்தாங்க. இப்போ திரும்பவும் அந்த ஆஃபீஸ் போகிறவாசி ஈவினிங்லாம் லேட்டாக வரவாசி நான் தான் ஈவினிங்கில் கொஞ்சம் பூஜையெல்லாம் பண்ணுவேன் இனிமேல். அதுக்கு தகுந்த மாதிரி என்னோடய நேரத்தை நான் இது பண்ணிக்கணும். ஹலோ பராசக்தி, ஹாய், வணக்கம், காலை வணக்கம். மூஞ்சிலாம் நல்லா இல்லைன்னா ஓடு போயிடு. பேரை பார்த்தா ரொம்ப சக்தியாக இருக்குதுன்னு பார்த்தா அது ரொம்ப முக்தியாக இருக்குது போல இருக்குது. வேறு என்ன ஃப்ரெண்ட்ஸ்? வேறு இந்த வருஷம் ரொம்ப குளிராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போயே இன்னும் வந்து நவம்பர் முடியல, அதுக்குள்ளேயே அந்த எண்டு வரத்துக்குள்ளே கார்த்திகை பிறக்கிறப்பே இங்கே நல்லா சில்லுன்னு இருக்குது. சும்மா கொஞ்சம் மத்தியான நேரத்தில் ஒரு 12 o'clock போல் தான் கொஞ்சம் வந்து நல்லா இருக்குது. எஸ் எஸ், ஆமாம் ஜெயந்தி, நான் வந்து என்னென்னா அந்த மேலே இருக்கிறத வந்து பார்க்கல, பார்க்காம டக்குன்னு நேமை மட்டும் பராசக்தியை மட்டும் பார்த்துட்டேன். அதனால் சொன்ன பிறகு தான் மேலே இருக்கிறத படிக்கிறேன். ஓகே, அதாவது அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க, நம்ம எதுவும் சொல்லக்கூடாது நம்ம வயால். ஓகே, லீவிட்டுன்னு அப்படியே கடந்து நம்ம போயிடுவோம். மணிகண்டன் வணக்கம் வணக்கம், காலை வணக்கம். சரி, காலங்கள் என்ன தான் எவ்வளவு தான் நாடு வந்து பெண்கள் வந்து முன்னேற்றம் அடைஞ்சாலும் எல்லா இதுலேயும் இந்த மாதிரி ஸ்டூபிட்ஸுங்க எல்லா பெண்களும் இன்னமும் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி கடந்து போயிட்டு தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. பேரை பார்த்து கொஞ்சம் ஏமாந்து கமெண்ட் படிச்சுட்டேன். அதை கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் இதுக்கெல்லாம் உடனே விட்டுட்டு போயிட்டுட்டு இருந்தேன். இப்போ அதெல்லாம் நானும் வந்து ஓகே, இப்படி தான் நம்ம வந்து சும்மா நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு இதில் வந்துக்கே இதுக்கே நம்ம எப்படி இருந்தோம்னா வெளியில் போய் நேரடியாக அவங்க கூடயே இருந்து வேலை செஞ்சு வர பெண்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டம் இருக்கும். அதெல்லாம் அவங்களும் ஃபேஸ் பண்ணி தானே டெய்லி வேலைக்கு போகிறாங்க வராங்க. தானாக ஒருத்தவங்க திருந்தலைன்னா யாரும் ஒருத்தவங்கள திருத்தவே முடியாது. அதனால் எனக்கு ரொம்ப லேசியாக இருக்குமா? இருந்தால் ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துங்களேன்டா, அதனால் என்ன?
நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறப்ப என்ன செய்யுங்க, கொஞ்சம் கிளம்பி எங்கேயாச்சும் வெளியில் கடைக்கு போகிறது மாதிரி நல்லா உங்களையே முதல்ல நல்லா ஃப்ரெஷ் ஆக்கிங்க. எல்லாருமே இது மாதிரியெல்லாம் ஒவ்வொரு நாளும் நாங்களும் அதெல்லாம் கடந்து தான் வரோம். நானே வந்து இப்போ இந்த யோகாக்கு போகிறதெல்லாம் அதுக்கு தான் போகிறேன். அதனால் நம்ம வந்து இப்போ கிளாஸுக்கு தான் போகணுன்னு இல்லை, கொஞ்சம் வேறு எதுக்காச்சும் வெளியில் நடந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு வாங்க. இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட பிடிச்சவங்கள்ட்ட பேசுங்க, இல்லை அவங்களோட சேர்ந்து வெளியில் போயிட்டு வாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டம்தான். நம்மளே நம்ம மாற்றிக்கிட்டு நம்ம வந்து நம்மளோட இதை எடுத்துக்கிட்டால் தான் நம்ம வந்து இந்த லைஃப்பை கடக்க முடியும். அதனால் இதுக்காக ரொம்ப கவலைப்பட்டுக்காதீங்க. ரொம்ப முடியல அப்படி இருக்குதுன்னா முடியாமல் நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் இந்த மாதிரியான மனநிலைமைகளில் இருந்து எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யுங்க. அப்போ வந்து அது நிச்சயம் அந்த மாதிரியான ஒரு இது வந்து போயிடும் நமக்கு. பிடிக்காத வேலைகளை வந்து அந்த நேரத்தில் நிச்சயம் கட்டாயம் செய்யவே செய்யாதீங்க. வீட்டு வேலைகளை ஒரே வேலையை செய்கிறப்ப நிச்சயம் ஒரு போர் அடிக்கும் தான். அந்த மாதிரி இருக்கிறப்ப அந்த வேலைகளை போய் செய்யாதீங்க. அதை அப்படியே விட்டுடுங்க, அது அப்படியே இருக்கட்டும். ஏன்னா எப்போ இருந்தாலும் அதை நம்ம தான் செய்ய போகிறோம், யாரும் வந்து செய்ய போகிறதில்ல. அதனால் அதை அப்படியே விட்டுட்டு வேறு உங்களுக்கு பிடிச்சது என்னவோ அதை போய் செய்யுங்க. கொஞ்சம் நேரம் செஞ்சிங்கன்னா அப்போ நம்ம மனநிலை மாறிடும். அப்போ வந்து நீங்கள் திரும்பவும் நம்ம வேலைகளை கண்டினியூ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் ஏன் நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாருமே அப்படி தான். நீங்கள் பாட்டுக்கு நம்மளோட கடமைகள் என்னவோ அதை நம்ம பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருப்போம், அவ்வளோதான். நீங்கள் ரொம்ப வந்து மனசை போட்டு ரொம்ப இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு திங்க் பண்ணிக்கிட்டு கஷ்டப்படுத்திக்காதீங்க உங்களை. அதுதான் இப்போதைக்கு. ஏன்னா நேரில் இருந்து நேரில் பார்த்து நேரடியாக பேசுகிறதுக்கும் உங்களோட சுச்சுவேஷனு என்ன மாதிரியான இதில் இருக்கிறீங்க, உங்களோட சர்க்கம்ஃபரன்ஸ் தெரியாமல் நான் வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து அதில் ரிலீஃப் எதுவும் சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் அதெல்லாம் ரொம்ப மனசில் ஏற்றிக்காதீங்க. முதல்ல நம்மளை நாம் வந்து எப்படி சந்தோஷமாக வச்சுக்கணுன்னு பார்த்துக்கிட்டு அப்புறமா அதான் நம்ம மற்ற வேலைகளை செய்ய முடியும். அப்படியே அங்கே வச்சுருங்க தம்பி, நான் அப்புறம் எடுத்துக்கிறேன்.
Okay Sri Sai shorts, don't worry. எல்லாம் வாழ்க்கையில் கடந்து போகும். நீங்கள் வந்து முதல்ல உங்களை சந்தோஷமாக வைக்கிறதுக்கும் உங்களுக்கு பிடிச்சதை செஞ்சுக்கிறதுக்கும் மனசை லைட்டாக வச்சுங்க. எந்த ரிலேட்டிவ்ஸும் வந்து எதுவும் வந்து உறவுகள்லாம் தேவை தான். ஆனால் இதெல்லாம் நம்ம ரொம்ப மனசில் ஏற்றிக்க வேண்டாம். நம்ம நல்லதே நினச்சி நல்லதே செய்வோம், நமக்கும் நல்லதே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 23 மினிட்ஸ் ஆயிருக்கு. ஓகே, லைவ்லேருந்து வெளியில் வரலாமான்னு பார்க்குறேன். ஓகேடா, ஓகேடா, தேங்க்யூடா. லைஃப்பில் என்னோடய 60 வயசில் எல்லாமே நம்மளுக்கு எவ்வளோதோ கவலைகள், நம்மளை சிலவங்க ஒதுக்குவாங்க, எல்லாத்துக்கும் கவலைப்பட்டு தான் இருக்கிறோம். நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லைன்னு நினப்போம். நம்மளே சில டைம் நம்மளே நொந்துப்போம், நம்ம ஏன் இப்படி இருக்கிறோன்னு. எல்லாருக்கும் வாழ்க்கையில் எல்லாத்தையும் கடந்து. I think next week you will busy. Yeah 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 ஆமாம் ஜெயந்தி, இனிமேல் வந்து இந்த சமையல் இதோட இன்னும் கொஞ்சம் பிஸியாக இருக்கணும். தான் சாமிக்கு காலையில் அண்ணனுக்கும் கஷ்டம்தான், அவங்களும் காலையில் போயிட்டு போகிறதுக்கு முன்னாடி இந்த பூஜை இவ்வளவு நாள் வந்து அவங்க அப்படியே குளிச்சுட்டு வருவாங்க. சாமி ரூமுக்கு அந்த சங்குப்பூ பறித்து வச்சுருப்பாங்க. அந்த சங்குப்பூவை மட்டும் பிள்ளையாருக்கு அங்கே என்னமோ அப்படியே பைரவருக்கு இப்படி வச்சுட்டு துண்ணூரை பூசிக்கிட்டு கிளம்பிடுவாங்க. இனிமேல் வந்து கொஞ்சம் அவங்க அந்த பூஜைகள் பண்ணி ஆகணும். நானும் கொஞ்சம் முடித்தேன்னா அவங்கள வந்து இந்த சரணங்கள்லாம் சொல்ல முடியாதப்ப அவங்க சலது அவங்க சந்தனம்லாம் பொட்டெல்லாம் வச்சு ஐயப்பனுக்கு பூவெல்லாம் வைக்கிறப்ப நான் உட்காந்து அந்த 108 சரணம் படிப்பேன். ஏன்னா இவ்வளோ போன வருஷம் வந்து நாங்கள் லேட்டாக அதை பூஜை பண்ணுறப்ப எங்களுக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து இனிமேல் ஆனால் எப்படியாச்சும் நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், நம்மளும் வந்து 2 வேளையும் 108 சரணம் கண்டிப்பாக ஐயப்பனுக்கு சொல்லிடணுன்னு பார்ப்போம். கடவுள் தான் எல்லாத்தையும், அந்த ஐயப்பன் தான் நல்ல விதமாக எல்லாத்தையும் நடத்தி வைக்கணும்.
ஸ்ரீசாய் ஷார்ட்ஸ் ஐயப்பா. இன்றைக்கி நானே 6 o'clock தான் எழுந்து வந்தேன். இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் லேசியாக தான் போயிடுது. நான் இன்றைக்கி 4 o'clockலாம் முழித்தேன். ஆனால் திரும்பவும் படுத்துட்டேன். வந்து எழுந்து என்ன செய்ய போகிறோம், சாய்க்கும் கிடையாது, அம்மா பொண்ணுக்கும் கிடையாதுன்னு சொல்லிட்டு படுத்துட்டேன். அப்புறமா தான் போய் 6 மணிக்கு மேலே போய் தான் என்ன இவ அண்ணனுக்கு மட்டும் சாப்பாடு கட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சாம்பார் சாதமாக செஞ்சுட்டு அப்படியே கொடுத்து விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க கிளம்பி கிளம்பி ரொம்ப நேரம் இங்கே 8:15 வரைக்கும் உட்காந்துருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்தா ஃபஸ்ட்டு 8 மணிக்கே கிளம்பி பேண்ட் ஷர்ட்லாம் போட்டுக்கிட்டு வந்துட்டாங்க சாப்பிடவே. இல்லைன்னா இன்னொரு ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை ஏதாச்சும் செஞ்சு வச்சுருப்பேன். இல்லை வேறு காய் கூட இதில் இருக்குது. கேரட் இருந்தது, கேபேஜ் இருந்தது, எல்லாம் இருந்தது. இவங்க சீக்கிரமாக வந்துட்டாங்களே என்னமோ அவங்க ஆஃபீஸில் ஏதோ வச்சும் சீக்கிரம் போகணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு நான் என்ன செஞ்சேன், வெண்டைக்காவை அப்படியே மசாலா தடவி பொரித்து கொடுத்துருக்கேன். அப்புறமா நினச்சிக்கிட்டேன் இன்னும் வேறு ஏதாச்சும் ஒன்று செஞ்சு வச்சுருக்கலாமே. அதுக்கப்புறம் பார்த்தா 1/4 மணி நேரம் எல்லாம் கிளம்பி சாப்பிட்டுட்டு மெயில் பார்த்துக்கிட்டு ரிப்ளை அனுப்பிட்டு வீட்டிலே தான் இருந்தாங்க. சரி, அதுக்கு மேலே என்ன செய்கிறது, சிப்ஸ் மட்டும் கொஞ்சோண்டு வச்சு அனுப்பிட்டேன். போன வாரத்துக்கு தான் பச்சை பயிறு முளை கட்டி செஞ்சிட்டோம். இந்த வாரத்துக்கு வேறு ஏதாச்சும் பச்சை பட்டாணி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பட்டாணி அந்த இதுக்கு தான் போகணும். அதுக்கு மொதல் வாரம் தான் ராஜ்மா எடுத்தாச்சு. நேற்று கூட நான் வந்து இந்த பயிரை சாப்பிடவே இல்லையே. ஏற்கனவே நம்மளுக்கு வயிறு இருக்கிற அழகில் இதை வேற நம்ம சாப்பிட்டுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டுக்கவே இல்லை. என்னமோ அவரைக்காய் பொரியல் என்னமோ இருந்தது, அதை மட்டும் தொட்டு சாப்பிட்டுக்கிட்டேன். என்ன வேணுமோ ப்ரோட்டீன் எடுத்துங்க, ஃபைபர் எடுத்துங்க, என்ன யார் சொன்னாலும் நம்மளுக்கு என்ன ஒத்துக்குதோ, நம்மளுக்கு என்ன கடவுள் கொடுத்துருக்காரோ அதை தானே நம்ம சாப்பிட முடியுது. என்ன செய்கிறது? என் பொண்ணு கூட வந்து சத்தம் போட்டாங்க, நீ சும்மா கொஞ்சமாக சாப்பிட வேண்டியதானே, ஏன் அதுக்காக சாப்பிடாம இருக்கிறேன்னு. Okay friends, okay Jayanthi, okay Sri shorts, Sai shorts, tata tata, bye bye, thank you. ஓகேம்மா, ஓகேம்மா, தேங்க்யூம்மா, பாய்.